இந்த நாள் இனிய நாளாகட்டும். நான் உங்களோட சகோதரி தமிழ் டாரட் முகிரா. இது நம்மளுடைய தமிழ் டாரட் Mukhira channel. இந்த சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு பார்க்கக்கூடிய ஒரு வீடியோ அப்படிங்கிறது ரொம்ப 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 எல்லாருக்குமே ஒரு பயம், எல்லாருக்குமே ஒரு சந்தேகம் இருக்கிறது என்னன்னா, வசிய மருந்து வச்சுட்டாங்க, வசியம் வச்சுட்டாங்க, சாப்பாட்டுல கொடுத்துட்டாங்க, தண்ணியில கொடுத்துட்டாங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஓடுது. முதல்ல உங்களுடைய உடலில் வசியம் அல்லது வசிய மருந்து இருக்கா அப்படிங்கிறத நீங்களே செக் பண்றதுக்கு உண்டான குறிப்புகளை நான் இந்த வீடியோல கொடுத்துட்றேன். கண்டிப்பா இதை நீங்க செஞ்சு பாருங்க. இது வந்து உங்களுக்கு நீங்களே வேற யார்கிட்டயும் ஏமாந்து போகாம வசியம் இருக்கா இல்லையா அப்படிங்கறது உங்களுக்கே காட்டி கொடுத்துரும். இது கிராமப்புறங்கள்ல இதுதான் வழக்கம். இது நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். பட் இருந்தாலும் திருப்பி திருப்பி கேட்டதுனால இன்னொரு வீடியோவை கொடுக்குறோம். என்ன அப்படின்னா, பாவக்காய், உங்க வீட்டு பக்கத்துல பாவக்காய் கொடி இருக்கும். பாவக்காய் கொடியில இருக்கக்கூடிய இலைய வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த இலைய வந்து எந்த தண்ணீர் அதெல்லாம் எதுவுமே விட வேண்டாம். அந்த இலைய பறிச்சு அப்படியே உங்களுடைய கைகள்ல வந்து கசக்கணும். கசக்கிட்டு அந்த சாறை உங்களுடைய உள்ளங்கையில விடணும். உங்க உள்ளங்கையில விடும்போது அந்த சாரோட கன்சிஸ்டன்சி, அதாவது எந்த அளவுக்கு அது திரவமா இருக்குன்னு பாருங்க. அது வந்து அப்படியே இருக்கு, அது எந்த தன்மையும் மாறாம இருக்கு அப்படின்னா உங்களுடைய உடலில் எந்தவித வசியத்தன்மையும் இல்லை. இல்ல அது வந்து ரொம்ப திக்காயிருச்சு, அதுல வந்து சேஞ்சஸ் தெரியுது அப்படின்னா கண்டிப்பா உங்க உடல்ல வசியத்தன்மை இருக்கு அப்படின்னு அர்த்தம். அப்போ இது வந்து எனக்கு நானே விட்டுக்க முடியாதே அப்படின்னா பக்கத்துல இருக்க யாரையாவது கூட கையில வந்து அதை அந்த சாறு எடுத்து அவங்கள வந்து விட சொல்லுங்க. சோ இது வந்து பக்கத்துல இருக்க யார் செஞ்சாலும் பாதிப்பு கிடையாது. இது யார் உடம்புல வசியம் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுடைய உள்ளங்கையில விடணும். ஓகேவா? இப்ப உங்க கணவர் உடல்ல இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா நீங்க சாறு எடுத்து கூட உங்க கணவர் கையில விடலாம். அதனால எந்த ஒரு தவறும் கிடையாது. சோ இதை வந்து செஞ்சு கண்டிப்பாக அதுல வந்து உங்களுக்கு அந்த சேஞ்சஸ் தெரியுதுன்னா கண்டிப்பா இருக்குன்னு அர்த்தம். இல்ல அந்த மாதிரி எந்த ஒண்ணுமே இல்ல, நான் எப்படி விட்டனோ அப்படியே இருக்கு அப்படின்னா நீங்க வசியம் பத்தி பயப்படவே வேண்டாம், அந்த மாதிரி எதுவுமே இல்லை அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கலாம். சரியா? சோ இதை செஞ்சு பார்த்துக்கோங்க. இது எதற்காக நான் உங்களுக்கு கொடுக்குறேன்னா, நீங்க வேற யார்கிட்டயும் போய் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏமாறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த விஷயத்த உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துருக்கேன். இதை வந்து தாராளமா நீங்க சும்மா கூட செஞ்சு பார்த்துக்கலாம், உங்களுக்கே நல்ல சேஞ்சஸ் தெரியும்.
நன்றிகள்.